நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் பல சந்தர்ப்பங்களை எமக்காக ஆக்கி வைத்துள்ளான். இது வாழ்வில் ஒருமுறை வரும், சில வருடத்தில் ஒருமுறை வரும், சில ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து வரும். வெள்ளிக்கிழமையை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு பெருநாளாக ஆக்கியுள்ளான். அதில் பல வணக்கங்கள் தொடர்பு பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். மகத்தான சுன்னாக்கள் மூலம் வெள்ளிக்கிழமை தனித்துவம் பெறுகின்றது. அதன் ஃபஜ்ர் தொழுகையில் சூரா சஜிதாவும் சூரா இன்சானும் ஓதுவதும் ஆகும். ஒரு முஸ்லிம் ஜும்மா தொழுகைக்காக நேர காலத்துடன் ஆயத்தமாகுவான். உடல் பொது சுத்தங்கள் செய்து, மிஸ்வாக் செய்து, குளித்து, நறுமணம் பூசி, மிகவும் அழகான ஆடை அணிந்து பள்ளி வாயிலுக்கு நடந்து சென்று இமாம் ஓதும் குத்துபா பிரசங்கத்தை வீண் விளையாட்டுக்களை தவிர்த்து செவிமடுப்பான். வெள்ளிக்கிழமை சுன்னாக்களில் உள்ளது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, சூரத்துல் கஹஃப் ஓதுவது, அதிகமாக துஆ பிரார்த்தனை செய்வதுடன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரத்தை ஆர்வத்துடன் தேடுவதுமாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளிலும் எமது எதிர்பார்ப்பு நம்பிக்கை புதுப்பிக்கப்படுகின்றது. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரது நல்லமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக.